வணக்கங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கார்த்திகை மாதம் பிறந்தாச்சு. ஸோ எல்லாருமே வந்து விளக்கு வைக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த மாதம் ஃபுல்லாமே விளக்கு வைக்கிறவங்களும் உண்டு, இல்லை அந்த 3 நாள் மட்டும் விளக்கு வைக்கிறவங்களும் உண்டு. திருக்கார்த்திகை அதுக்கடுத்து 2 நாள் விளக்கு வைக்கிறவங்களும் உண்டு. ஸோ எதுவாக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து ஸ்பெஷல் இந்த விளக்கு தான். இந்த விளக்கை வந்து என்ன மாதிரி க்ளீன் பண்ணணும், எப்படியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்ற எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாமே நான் அதை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதோட வீடியோ எண்டிங்கில் வந்து முக்கியமான டிப்ஸ் ஒன்று ஷேர் பண்ணியிருப்பேன், அதையும் நீங்கள் பாருங்கள். அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எனக்கு பர்சனலி பிடிச்சிருந்துச்சுங்க. இப்போ பழைய விளக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த பழைய விளக்கை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். என்னதான் பழைய விளக்கை நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருந்தாலும் அதில் ஒரு எண்ணெய் பிசுக்கு இருக்கும். அந்த எண்ணெய் பிசுக்கு எடுக்கிறதுக்காக தான் நம்ம இதே மாதிரி செய்ய போகிறோம். இதே மாதிரி தண்ணி வந்து நல்லா ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஹீட் பண்ணி வச்சுட்டு அதில் ஒரு அரை லெமன் புழிஞ்சிக்கலாம். அதோட ஒரு அரை பேக்கெட் ஷாம்பு நான் எடுத்திருக்கேன், அதையும் இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த விளக்கு எல்லாத்தையுமே வந்து இது உள்ளே போட போகிறோம். இது ஒரு 2 ஹவர்ஸ் வந்து இந்த தண்ணியில் வந்து நல்லா இருக்கட்டும். அதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியோடைய நிறம் வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்றது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதை எல்லாத்தையுமே எடுத்து ஒரு நார்மல் வாட்டரில் வந்து நான் வந்து அடுத்து போட்டுக்க போகிறேன். நார்மல் தண்ணியில் அதே மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த தண்ணியை வந்து நம்ம கீழே கொட்டிடலாம். கொட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு டூத் ப்ரஷ் நான் ஒன்று எடுத்திருக்கேன். புது டூத் ப்ரஷ்ங்க. அதாவது நம்ம விளக்குக்கு யூஸ் பண்ணுறதுனால பழைய டூத் ப்ரஷ் எதுவும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிடாதீங்க. புது டூத் ப்ரஷ் ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இதே மாதிரி வந்து இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த விளக்குடைய பேக் சைடு பார்த்தீங்கன்னா அந்த லைன்லலாம் வந்து நமக்கு வந்து வெள்ளை வெள்ளையாக பிடிச்சிருக்கும். இப்போ பாருங்கள், அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கு இல்லையா, இதெல்லாம் என்ன பிசுக்கு, அதெல்லாம் போய் அங்கங்கே போய் நமக்கு ஒட்டிக்கிடும். அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்கு தான் இந்த டூத் ப்ரஷ். என்ன தான் ஸ்க்ரப்பை வச்சு நீங்கள் தேய்ச்சாலும் அது வந்து ஈஸியில் போகாது. இதே மாதிரி டூத் ப்ரஷ் வச்சு நீங்கள் தேய்க்கும் போது டக்குன்னு உங்களுக்கு போயிடும். அதுக்காக தான் இது. இப்போ இதை வந்து அப்படியே வந்து தண்ணியில் வந்து வாஷ் பண்ணி எடுத்தால் போதும், அவ்வளோதான் முடிஞ்சுது. க்ளீன் ஆயிடுச்சு. நமக்கு ஒரு லைட்டாக கூட ஒரு சொட்டு எண்ணெய் கூட அதில் இல்லை, அவ்வளோ க்ளீனாக இருக்கும் நமக்கு ப்ரஷ் வச்சு தேய்க்கும் போது. இதை வந்து அப்படியே வந்து நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இல்லை வந்து நீங்கள் துணியை வச்சு கூட தொடச்சி வச்சுக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் நம்ம விளக்குக்கு எண்ணெய் ஊற்றுறதுக்கு பாட்டில்ஸ் இதே மாதிரி வேஸ்ட் பாட்டில்ஸ் ஏதாவது இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. குட்டி குட்டி பாட்டில்ஸாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். குட்டி பாட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் நான் இதில் காமிச்சிருக்க மாதிரி 4 மெத்தடில் வந்து உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாட்டிலில் இந்த மூடியில் நம்ம ஓட்டை போட போகிறோம். இது எதுக்காக அப்படின்னா எண்ணெய் நமக்கு ஈஸியாக ஊற்றுறதுக்காக தான். ஒவ்வொரு வாட்டியும் நம்ம திறக்க வேண்டாம். அதுக்காக இந்த பாட்டில் மூடியில் வந்து நம்ம இதே மாதிரி ஹோல்ஸ் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இது. அடுத்து இன்னொரு மூடி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதே மாதிரி நம்ம ஹீட்டில் வந்து நம்ம அந்த மூடியை காட்டும் போது லேசாயிரும். அதுக்கப்புறம் ஒரு ஊசியோ ஏதோ வச்சு நீங்கள் இதே மாதிரி வெளிப்பக்கமாக வந்து அந்த இதை தள்ளினீங்க அப்படின்னா உங்களுக்கு இதே மாதிரி ஷார்ப்பாக கிடச்சிரும் மூடி. அதை உடனே தண்ணியில் போட்டுருங்க. தண்ணியில் போட்டுட்டு உடனே எடுத்துட்டு ஒரு சிசர் வச்சு நம்ம இந்த இடத்துல கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா நமக்கு ஹோல்ஸ் கிடச்சிரும்.
இதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நான் எடுத்திருக்கிறது எங்கள் வீட்டில் இதே மாதிரி சோப்பு லிக்விட் யூஸ் பண்ணிவிட்டு இதே மாதிரி பாட்டில் இருந்துச்சு. சரி, அதை எடுத்து அதை எண்ணெய் ஊற்றுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக அதை எடுத்து கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. இது பார்த்திங்க அப்படின்னா மிஷினுக்கு எண்ணெய் ஊற்றுறதுக்காக வாங்கி வச்சுருந்த பாட்டில் தாங்க இது. இப்போ நான் இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இதில் எப்படி எண்ணெய் ஊற்றி யூஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இதில் எண்ணெய் சிந்துதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு எண்ணெய் கூட சிந்தலைங்க. அடுத்து நானே ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மூடி எடுத்திருக்கேன். இதில் வந்து எண்ணெய் ஊற்றி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இதுலேயுமே நமக்கு எண்ணெய் சிந்தலை, இதுவுமே வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. அடுத்து தையல் மிஷினுக்குள்ளே அந்த கேன் எடுத்திருக்கேன் நான். அதுலேயுமே வந்து எண்ணெய் ஊற்றி பார்க்கேன். அது ஆனால் கொஞ்சம் வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ஊற்றினா தான் நமக்கு எண்ணெய் வருது. அதே மாதிரி இதுலேயுமே வந்து நம்ம ஊற்றும் போது ஒவ்வொரு சொட்டாக தான் வருது, டக்குன்னு வந்து எண்ணெய் வரல. ஸோ இது ரெண்டுமே வந்து லாஸ்ட்டு காமிச்ச ரெண்டுமே வந்து கொஞ்சம் சுமாராக இருக்குது. அதனால் வந்து உங்கள் வீட்டில் எது இருக்கோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி விளக்கு வந்து எரியும் போது காற்றுல வந்து நமக்கு டக்குன்னு அணைஞ்சிரும், இல்லை வந்து திரி வந்து நமக்கு உள்ளே போயிடும். அந்த இது போகாமல் இருக்கிறதுக்கு கோயிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி ஒரு குட்டி விளக்கு இருக்கும். அதை வந்து இதே மாதிரி விளக்கு உள்ளே வந்து இதே மாதிரி கவுத்தி போட்டு வச்சுருப்பாங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் குட்டி விளக்கு இருந்துச்சுன்னா அதே நீங்கள் இதே மாதிரி இது உள்ளே வச்சிங்க அப்படின்னா வந்து டக்குன்னு வந்து திரி வந்து நமக்கு விலகி வராது. அதே மாதிரி வந்து நின்று எரியும் நமக்கு. அதுக்காக தான் இந்த டிப்ஸு. அடுத்து வந்து திரி வந்து நமக்கு வந்து உள்ளே வந்து இழுக்கணும் இல்லை வெளியே தள்ளணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. நம்ம இதை இது மாதிரி ஒரு கம்பி வந்து நமக்கு கடையில் இருக்கும், அதை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். வீட்லேயே நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி மெட்டல் பேங்கிள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நம்ம இதே மாதிரி லைட்டாக வளைச்சிட்டு இதே மாதிரி நம்ம அதை தள்ளுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், திரி தள்ளுறதுக்கு. இது நான் வந்து ஒரு ஐஸ்கிரீம் ஸ்டிக்கில் வந்து இதே மாதிரி குத்தி வச்சுருக்கேன். இதே மாதிரி சுற்றிட்டு அதை வந்து நம்ம இதே மாதிரி தள்ளுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்படி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வந்து நீங்கள் அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து எண்ணெய் வந்து நமக்கு கீழே கொட்டிருச்சு அப்படின்னா டக்குன்னு உங்கள் வீட்டில் கோதுமாவோ மைதா மாவோ இல்லை அரிசி மாவோ இருந்துச்சுன்னா அதை வந்து அது மேலே போட்டு இது மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த மாவு ஃபுல்லாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் துணியை வச்சு தொடச்சி எடுத்தீங்கன்னா ஒரு பொட்டு எண்ணெய் கூட வந்து நமக்கு கீழே இருக்காது, அவ்வளோ க்ளீனாக இருக்கும். இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் ஊற்றுறதுக்கு உங்களுக்கு இதே மாதிரி சிரட்டை இருந்துச்சுன்னா அதில் சென்டரில் வந்து இதே மாதிரி ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஹோல்ஸ் வழியாக நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து உங்களுக்கு கீழவே சிந்தாது பாருங்கள். நான் அதில் காமிக்கிற மாதிரி அழகாக வந்து ஊற்றிக்கோங்க. ஒரு சொட்டு எண்ணெய் கூட உங்களுக்கு கீழே சிந்தாது. காற்று ரொம்ப அடிக்க அப்படின்னா அந்த டயத்தில் வந்து நீங்கள் இதே மாதிரி தேங்காயுடைய அந்த சிரட்டை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கு நடுவில் வந்து நீங்கள் விளக்கு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நாலு பக்கமே வந்து சிரட்டையுடைய அந்த இது இருக்கிறதுனால உங்களுக்கு காற்றுல வந்து டக்குன்னு அணையாது. அதே மாதிரி சிரட்டையை ஒட்டி வந்து நீங்கள் இதே மாதிரி வைக்கக்கூடாது. திரியை வச்சிங்க அப்படின்னா சிரட்டை வந்து உங்களுக்கு ஹீட் ஆயிரும். ஸோ அதில் வந்து தீப்பிடிக்க சான்ஸ் இருக்குது. ஒன்று இதே மாதிரி நீங்கள் உள்ள தள்ளி வைங்க. வச்சுட்டு வந்து அந்த திரி வந்து இந்த சிரட்டையில் டச் ஆகாத அளவுக்கு இதே மாதிரி உள்பக்கமாக இழுத்து விட்டுருங்க. உள்பக்கமாக இழுத்து விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஈஸியில் வந்து காற்றுல அணையாது. சிரட்டை ஹீட் ஆயிருமோ அப்படின்ற பயமும் நமக்கு இருக்காது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்த்திங்க அப்படின்னா விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறது. மஞ்சளை வந்து இதே மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம்.
கரைச்சிட்டு விளக்கு எடுத்து இதே மாதிரி வந்து அதில் வந்து நம்ம அமுக்கி வச்சோம் அப்படின்னா வந்து அந்த மஞ்சள் எல்லாமே வந்து நமக்கு ஃபுல்லாகவே வந்து விளக்கில் வந்து அந்த ஓரங்களில் வந்து அழகாக வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம குங்குமம் வச்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம வைக்கும்போது விளக்கு ஃபுல்லாமே வந்து நல்லா வந்து பார்க்கறதுக்கு அழகாக மஞ்சள் வந்து நமக்கு வச்ச மாதிரி இருக்கும். பார்க்கறதுக்குமே இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாகவும் வச்ச மாதிரி இருக்கும். ரொம்பவே சூப்பரான டிப்ஸ் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில், அந்த டிப்ஸு தாங்க இது. இது நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ரொம்பவே அழகாகவும் இருக்கும். நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். பர்சனலி இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். இப்போ நான் எடுத்திருக்கிறது அலுமினியம் ஃபாயில் சீட்டு தாங்க எடுத்திருக்கேன். அலுமினியம் ஃபாயில் சீட்டு பார்த்தீங்க அப்படின்னா கடைகளில் கிடைக்கும். உங்களுக்கு முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு ஹோட்டல்ஸ்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா சப்பாத்தி, தோசை இதெல்லாம் பேக் பண்ணுறதுக்கு இந்த அலுமினியம் ஃபாயில் சீட்டு வந்து நமக்கு கொடுப்பாங்க. அந்த அலுமினியம் ஃபாயில் சீட்டு தான் இதுங்க. இப்போ நம்ம அலுமினியம் ஃபாயில் சீட்டு எடுத்துக்கிட்டு நான் ஒரு விளக்கு எடுத்திருக்கேன். அந்த விளக்குக்கு மேலே அந்த அலுமினியம் ஃபாயில் சீட்டை வச்சுக்கிட்டு அந்த விளக்குடைய ஷேப்பில் வந்து என்னுடைய ஃபிங்கரால் வந்து இதே மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். எக்ஸ்ட்ராவாக வந்து வெளியே பேப்பர் வர மாதிரி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு பேப்பர் கிளிய சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து பார்த்து ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற பேப்பரை நான் சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து நமக்கு சூப்பரான விளக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த விளக்கில் எப்படி நம்ம எண்ணெய் ஊற்றி திரி போட்டு பொருத்தலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. கண்டிப்பாக இது அலுமினியம் ஃபாயில் சீட்டு உங்களுக்கு தீ பிடிக்க சான்ஸே கிடையாது. இதில் தீயும் வந்து நமக்கு பிடிக்காது. முந்தியெல்லாம் நமக்கு கேண்டில்ஸ்லாம் இருக்கும்போது கேண்டில்ஸ்லாம் இதில் தான் நமக்கு பேக்கிங் பண்ணி தருவாங்க. இப்போல்லாம் அந்த கேண்டில்ஸ் இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியல. இந்த அலுமினியம் ஃபாயில் சீட்டில் தான் அப்போ வந்து கேண்டில்ஸ்லாம் வரும். இதை நீங்கள் அப்படியே தனியாக விளக்கா வைக்கணும்னாலும் வைக்கலாம், இல்லை அப்படின்னு இதே மாதிரி சரட்டை நீங்கள் வச்சு அந்த சரட்டைக்கு சென்டரில் இதே மாதிரி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எனக்கு பர்சனலி இது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சுங்க. வீட்டில் வந்து ஹாலில் வந்து சென்டரில் தான் நம்ம வச்சுருக்கேன். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால வந்து காற்றுல பறக்க சான்ஸ் இருக்குது. அதனால் இதே மாதிரி 1 ரூபி காயின் போட்டு நீங்கள் விளக்கேற்றிக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இதே மாதிரி காட்டன் வந்து வாங்கியிருக்கேன். மெடிக்கல் ஷாப்பில் கேட்டிங்க அப்படின்னா இதே மாதிரி வந்து காட்டன் நமக்கு கொடுப்பாங்க. இதே மாதிரி ரோலாக தான் இருக்கும். அதை நம்ம இதே மாதிரி கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா உள்ளே வந்து நமக்கு காட்டன் இருக்கும். நமக்கு தேவையான காட்டன் வந்து நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வந்து ஃபஸ்ட் நான் எடுத்திருக்கேன். இதே மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். இது வந்து பூத்திரி ரெடி பண்ணுறதுக்காக கொஞ்சமாக வந்து நான் இதே மாதிரி தேவையான அளவு உருண்டை பிடிச்சி வச்சுக்கிறேன். கொலக்கட்டை மாதிரி எத்தனை தேவையோ அத்தனை இது நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை விட பெரிய சைஸில் வந்து நான் இப்போ வந்து பஞ்சு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்ச அந்த உருட்டி வச்ச அந்த குட்டி பஞ்சை வந்து இது உள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு இதே மாதிரி வந்து உங்கள் ஃபிங்கரால் வந்து இதே மாதிரி வந்து ரோல் பண்ணீங்க அப்படின்னா வந்து இதே மாதிரி வந்து நமக்கு பூத்திரி வந்து ரெடி ஆயிரும். இது மஞ்சள் கலரில் இருக்கே அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். என்னுடைய கைகளில் உள்ள அந்த மஞ்சள் தாங்க இதில் பட்டு அதனால் மஞ்சள் கலரில் இருக்குது. இப்போ திருப்பி நான் உங்களுக்கு ட்ரை பண்ணி காமிக்கேன். நம்ம எடுத்திருக்க அந்த உருண்டையை விட எக்ஸ்ட்ராவாக வந்து நீங்கள் பஞ்சு எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு ஒரு உருண்டையை தூக்கி இது உள்ளே வைக்கணும். வச்சுட்டு இதே மாதிரி நீங்கள் உங்கள் ஃபிங்கரால் வந்து இப்படி சுற்றி விட்டீங்க அப்படின்னா வந்து அழகாக வந்து நமக்கு பூத்திரி ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க, ஈஸியான வேலைங்க. அடுத்து நார்மல் திரி எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நார்மல் திரிக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு நீளம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து பஞ்சு எடுத்துக்கோங்க.
எடுத்துட்டு நான் இப்போ எடுத்துருக்கிறது பத்தி எடுத்திருக்கேங்க. பத்தியில் உள்ள அந்த மேலே உள்ள அந்த இதை ஃபுல்லும் நான் சுரண்டி எடுத்துகிட்டு வெறும் குச்சி மட்டும் நான் எடுத்திருக்கேன். குச்சி எடுத்துகிட்டு இதே மாதிரி உங்களுடைய ஃபிங்கரால் வந்து அப்படியே சுற்றி விட்டீங்க அப்படின்னா வந்து அழகாக வந்து ரோலாகி நமக்கு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பஞ்சை மட்டும் நம்ம அப்படியே மேல் டாப்பில் இழுத்தோம் அப்படின்னா வந்து நமக்கு பஞ்சு மட்டும் கிடைக்கும். இது நார்மல் திரிங்க. இது எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த பஞ்சு எல்லாத்தையுமே வந்து எண்ணெயில் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும். அப்போ தான் நமக்கு விளக்கு ஏற்றும் போது வந்து ஈஸியில் வந்து அது வந்து அணையாமல் இருக்கும். பஞ்சுமே வந்து நல்லா வந்து எண்ணெயில் ஊறுனதுனால நமக்கு வந்து ரொம்ப நேரம் நல்லா நின்று எரியும். அதுக்காக தான் இந்த டிப்பு. இதே மாதிரி வந்து ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் வந்து பஞ்சை வந்து எண்ணெயில் போட்டு ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சூடமும் கொஞ்சம் ஜவ்வாதும் எடுத்து நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இந்த விளக்குடைய இந்த திரியில் வந்து நம்ம தடவி விட்டுறலாம். இது எதுக்காக அப்படின்னா ஜவ்வாது வந்து நமக்கு நல்லா வாசனையாக இருக்கும். சூடம் எதுக்காக அப்படின்னா டக்குன்னு வந்து நமக்கு வந்து தீ வந்து அதில் பற்றிக்கிறதுக்காக தான் சூடம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ ஸ்பீடாக வந்து நமக்கு அதில் வந்து டக்குன்னு பற்றிக்கிச்சு பார்த்திங்கன்னா தெரியும். அதே மாதிரி நமக்கு நின்று நிதானமாக நல்லாவும் எரியும். அதுக்காக தான் வந்து சூடம் நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த டிப்பும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா விளக்குலேருந்து எண்ணெய் வந்து லீக்கேஜ் ஆகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இதே மாதிரி குட்டி குட்டி அட்டை ஏதாவது வேஸ்ட் அட்டை இருந்துச்சுன்னா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது மேலே நீங்கள் விளக்கு வைக்கும்போது அந்த அட்டை வந்து உங்களுக்கு எண்ணெய் ஃபுல்லாமே வந்து உறிஞ்சிரும். உங்களுக்கு அந்த அட்டையை மீறி வந்து வெளியே எண்ணெய் வர சான்ஸ் இல்லை. அதனால் இந்த டிப்பை ட்ரை பண்ணலாம். சில பேர் வெத்தலை, வாழை இலை, அரச இலை கூட யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு எண்ணெய் வந்து வெளியே வரும்போது கண்டிப்பாக வந்து தரையில் படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அட்டை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அது வந்து உறிஞ்சிரும். அதனால் அந்த பிரச்சனை இருக்காது. அதனால் வேஸ்ட் அட்டை இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நான் பெயிண்டிங் பண்ண விளக்கு. இதோட வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இது பெயிண்டிங் எதுக்காக பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதே மாதிரி பெயிண்டிங் பண்ணும்போது விளக்கு வந்து பார்க்கறதுக்கு அழகாகவும் இருக்கும். அதே மாதிரி வந்து நமக்கு இந்த ஹோல்ஸ் எல்லாமே வந்து நமக்கு லாக் ஆயிரும் பெயிண்டிங் பண்ணும்போது. அதனால் எண்ணெய் வழியிறது வந்து நமக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதுக்காக ஃபுல்லாக வந்து எண்ணெய் வந்து நமக்கு லீக்கேஜ் ஆகுதுன்னு சொல்ல முடியாது கண்டிப்பாக. அதனால் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாமே நான் அதில் ஷேர் பண்ணியிருக்கேன். எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.